வணக்கம்மா. இன்றைக்கி ஒருத்தர் கமெண்டில் கேட்டிருக்குறாங்கங்க, உங்களுக்கு ஆறு மாதமாகவே பக்கவாதம் இருக்குது, இந்த மாதிரி கால் நடக்க முடியல, பஞ்சமிக்கும் கும்பிட முடியல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்கங்க. இந்த ஆறு மாதமாக நீங்கள் முயற்சி எடுக்காமல் இருந்தது தான் நான் குத்தம் சொல்லுவேங்க. எப்படின்னா, உங்களுக்கு பக்கவாத பிரச்சனை மட்டும் இல்லைங்க. இன்றைக்கி நீங்கள் அந்த கமெண்ட் பார்த்துட்டு நான் மாசாணியம்மன் கோயிலில் பூஜை பண்ணையில் உங்களை நினச்சி தான் இன்றைக்கி பூஜை பண்ணியிருக்கேங்க. ஆனால் அது மட்டும்தான் உங்களுக்கு கால் பிரச்சனை மட்டும்தான் தெரியுது, ஆனால் சுற்றி உள்ள பிரச்சனை என்னங்கிறது தெரியல. அதனால தான் இவ்வளோ நாள் அந்த கால் பிரச்சனையில் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. இப்போ நான் சொல்கிற ஒரு கருத்து கேட்டிங்கன்னா, மாசாணியம்மன் கோயில் கம்பம் போட்டு திருவிழா ஆரம்பிச்சிருக்காங்கங்க. எப்பேற்பட்ட சேவனை கோளாறு உங்களுக்கு அந்த பிரச்சனையும் இருக்குது. என் மனசு சொல்லுது, ஆனால் எப்படிங்கிறது அது உங்களுக்கே தெரிய வரும். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் மாசாணியம்மன் கோயிலில் ஒரு தீர்வு உண்டுங்க. இப்போ வந்து கம்பம் போட்டிருக்காங்க. நீங்கள் இப்போ போய் கோயிலில் வந்து வர்ற வியாழக்கிழமை மையான பூஜைங்க. அவர்னால் நடக்கவே முடியலன்னாலும் சரிங்கம்மா, ஒரு வ காரு கீறு பிடிச்சி அந்த குண்டம் திருவிழாவில் போய் கலந்துக்கங்க. ஒரு நாலு அஞ்சு நாள் அங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க கோயிலில். அந்த நாலு அஞ்சு நாளையிலே அவருக்கு கால் மாற்றம் தெரியுங்க. அப்போது உங்களுக்கு புரியும். அப்படி வந்து உங்களுக்கு இந்த வருஷம் எங்களால் வ பண்ண முடியல, வர முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஒரு பதினோரு ரூபாய் எடுத்து உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு காணிக்கை கட்டி வச்சுட்டு நீங்கள் மாசாணியம்மனை நினச்சி வீட்டில் விளக்கு போட்டு கும்பிடுங்க. முடியாதுன்னுலாம் இல்லைங்கம்மா, நம்ம நினச்சா முடியும். கும்பிட முடியல, பஞ்சமிக்கு விளக்கு போட முடியல, வாராகியம்மன் கோயிலுக்கு போக முடியலன்னு சொல்லியிருக்கிறீங்க. எல்லாமே எனக்கு மனசுக்கு சங்கட்டமாக இருந்து இன்றைக்கி இதை நினச்சி பூஜை நடந்திருக்குங்க. கண்டிப்பாக அவருக்கு வந்து நல்லா ஆயிரும், கண்டிப்பாக நல்லா பண்ணிடுவா ஆத்தா. உங்கள் வந்து உங்களுக்கு இந்த மூலியமாக தான் மாசாணியம்மன் கோயிலுக்கு போகணும்னு இருந்திருக்குங்க. அதனால தான் நீங்கள் வந்து கேட்டிருக்கிறீங்க. நீங்கள் மாசாணியம்மன் கோயிலுக்கு போங்க. உங்களுக்கு அப்படியே இந்த வருஷம் முடியலன்னா கூட ஒரு பதினோரு ரூபா எடுத்து உங்கள் குலதெய்வத்துக்கு காணிக்கை கட்டி வச்சுட்டு அப்புறம் மாசாணியம்மன் கோயிலுக்கு ஒரு பதினோரு ரூபா எடுத்து காணிக்கை கட்டி வச்சிருங்கம்மா. வச்சுட்டு மறு வருஷம் அம்மாக்கிட்ட நீங்கள் வேண்டிக்கங்க. இந்த கால் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா நான் வர்ற அமாவாசைக்கு வரேம்மா, அப்புறம் குண்டம் திருவிழாவுக்கும் நான் வரேன் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கங்க. அந்த கால் மாற்றம் தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் வர்ற அமாவாசைக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லாயிரும். நமக்கு எத்தனை கஷ்டம் இருந்தாலும் அப்படியே காசே இல்லையா, ஒரு பத்து ஐநூறுரூவா கடன் வாங்கிட்டு போங்க. எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் கால் நடக்க முடியாத கால் பிரச்சனை, ஒரு வாரம் ரெண்டு வாரம் இந்த மாதிரிலாம் மாசாணியம்மன் கோயிலில் இருந்து நல்லா ஆயிருக்குங்க. உங்களுக்கும் நல்லா ஆகும். என் மனசு சொல்லுது நல்லா ஆகும்னு. அதே மாதிரி போயிட்டு வாங்க, சங்கட்டமே இல்லாமல் வீட்லேயும் விளக்கு போடுங்க. எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி, வாராகி அம்மனை மாசாணி அம்மனை நினச்சி விளக்கு போடுங்க. உங்களுக்கு வீட்டை சுற்றியே கொஞ்சம் பிரச்சனை இருக்கிற மாதிரி என்னோட மனசு சொல்லுதுங்கம்மா. அதனால தான் நான் இவ்வளோ தூரம் நான் இப்போ உங்களுக்காக தான் இன்னைக்கு கோயிலில் பூஜை பண்ணி உங்களுக்கு அந்த வீடியோவும் நான் சொல்லிடலாம். எந்த மன சங்கட்டமும் வேண்டாங்க. அந்த கால் நல்லபடியாக குணமாகும். நம்ம நடக்கும்னு நினச்சா மட்டும்தான் நடக்கும். இது நடக்குமா நடக்காதா எந்த மாதிரி ஒரு யோசனை இல்லாமல் கண்டிப்பாக நமக்கு நடக்கும். நம்ம அம்மாவை பிடிச்சிக்குவோம். போய் அம்மா காலை கட்டி பிடிச்சிக்கோங்க. எனக்கு ஒன்று விட்டால் வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி பிடிச்சிக்கோங்க. அதுவே உங்களுக்கு ரெடி ஆகிருங்க. இன்னொன்று, நீங்கள் மாசாணியம்மன் கோயிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா மாசாணியம்மன் கோயிலுக்கு போங்க. போகிற மாதிரிலாம் இல்லை, போங்க, கண்டிப்பாக போங்க. போய் பதினொன்றரை மணிக்கு காலையில் பதினொன்றரை மணிக்கு எண்ணெய் அபிஷேகம் பண்ணுவாங்கம்மா. அப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி, இப்போ அவர்னால முடியலனாலும் அவருக்கு சம்மந்தப்பட்டவங்க யாரோ ஒருத்தர் அவரை கூட்டிகிட்டே போங்க. ஆனால் அந்த கோயிலுக்குள்ளே கொண்டு அவரை உட்கார வச்சுட்டா, ஏன்னா அவர் லைன் என்னெல்லாம் வந்து கும்பிட முடியாது இல்லைங்க. அவருக்கு சம்மந்தப்பட்டவங்க ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கிட்டு போய் பூசாரிக்கிட்ட கொடுத்து பதினொன்றரை மணிக்கு அந்த பூஜை எண்ணெய் காப்பு பூஜை நடக்குங்க. அப்போ அந்த பூஜையில் வந்து இந்த நீங்கள் போய் அதுக்கு முன்னே அங்கே போயிருங்க. அப்படி ரொம்ப தொலைவாக இருந்தால் ஒரு நாளைக்கு முன்னே போங்க. தாராளம் அங்கேயெல்லாம் ரூம்பு வாடகை கிடைக்குதுங்க. நம்ம ஒரு நாள் தங்கியும் கூட அது வேண்டுதல் பண்ணிட்டு வரலாம். இந்த எண்ணெய் வாங்கி கொடுத்து இந்த மாதிரி அவர் கால் பிரச்சனை, இவ்வளோ நாளைக்கு இவ்வளோ நாளாக கிடந்து கஷ்டப்படுறோம், கால் ரெடி ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் சொன்னீங்க அப்படின்னா, அந்த எண்ணெயை கொடுத்தீங்கன்னா அந்த எண்ணெய் பூஜை பண்ணி அவங்க ஆத்தா காலடியில் வச்சு அந்த எண்ணெயை கொடுப்பாங்க. அந்த எண்ணெயை தானே கொண்டு வந்து காலையிலையும் சாயந்தரமும் அதுக்கு அவர் காலில் போட்டு நீவி விட்டீங்க அப்படின்னா அந்த கால் கண்டிப்பாக ரெடி ஆகுங்கம்மா. இது வந்து நடந்திருக்கு, உங்களுக்கும் நடக்குங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால இந்த வாய்ப்பு தவற விடாதுங்க. இந்த வருஷம் முடியலன்னா கூட குண்டத்துக்கு அடுத்த வருஷம் பூவள்ளி போடுறேன்னு வேண்டிக்கோங்க. விரதம் இருந்து நான் இந்த மாதிரி பூவள்ளி போடுறோமா, ஒரு கால் ரெடி ஆயிரட்டும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு சாமிக்கிட்ட ஒவ்வொரு வேண்டுதல் இருக்குங்க.
கஷ்டம்னு வந்தால் அதுக்கு ஒரு முடிவும் உண்டுங்கம்மா. நம்ம பார்த்து நடக்குமா நடக்குமான்ட்டு நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா அதுன்னு நடக்காதுங்க. நடக்கும் அப்படின்னு நினச்சி போங்க, கண்டிப்பாக நடக்கும். அந்த அது என்னோடய மனசு இந்த இது பார்த்ததுலேருந்து கண்டிப்பாக ஒரு கால் ரெடி ஆயிருங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதை நினச்சி தான் இன்றைக்கி நான் பூஜை பண்ணியிருக்கேன். எல்லாருமே நல்லா இருக்கணுங்க. அதே மாதிரி மாசாணியம்மன் கோயிலில் ஒரு அஞ்சு எலுமிச்சம்பழம் வாங்கி தாங்க. அந்த அஞ்சு எலுமிச்சம்பழம் வாங்கி தந்து அஞ்சு பழத்தில் அம்மாட்ட ஒரு பழத்தை கொடுத்துட்டு நாலு பழத்தை அவங்களே அம்மா காலுக்குள்ளே வச்சு கொடுங்க அப்படின்னா கொடுப்பாங்க. அந்த நாலு பழத்தை எடுத்துகிட்டு போய் உங்கள் தலைவாசலில் ஒன்று மஞ்சள் துணியில் தலைவாசலில் ஒன்று கட்டிக்கங்க. அப்புறம் வாசல் வீட்டு வாசல் எந்த பக்கமெல்லாம் இருக்குதோ அந்த பக்கம் கட்டிக்கங்க. பூஜை ரூமில் ஒன்று கட்டிட்டு அந்த விளக்குக்கு அந்த எலுமிச்சங்க பழத்துக்கு பொட்டு வச்சு அதுக்கு சாம்பிராணி புகை கொடுத்து வாங்க. அப்படி வாசலில் கட்டியிருக்க பழம் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்து தீங்கு இருந்தால் கூட அந்த பழம் அழுகி போயிருங்க. மறுபடியும் அப்படியே அழுகி போனால் கூட மறுபடியும் நீங்கள் பழம் வாங்கி அம்மாவை நினச்சி அதே மஞ்சள் துணியில் வச்சு கட்டுங்க. இப்படியே வாரம் தவறாமல் கட்டி வாங்க. இந்த வாரம் இப்போ செவ்வாய்க்கிழமை கட்டிட்டீங்க அப்படின்னா அப்படி மாசாணியம்மன் கோயிலுக்கு போய் பழம் வாங்கி நீங்கள் வந்து கொடுத்து வாங்கிட்டு வர முடியலன்னா அம்மாவை நினச்சி காணிக்கை எடுத்து கட்டிட்டீங்க இல்லைங்க. இந்த பழமும் ஒரு நாலு பழம் வாங்கி அஞ்சு பழம் வாங்குங்க. அஞ்சு பழம் வாங்கி அஞ்சு பழத்தை பூஜை ரூமில் வச்சு விளக்கு போட்டு மாசாணி அம்மனை வாராகி அம்மனை நினச்சி நீங்கள் அந்த பழத்தை பூஜையெல்லாம் முடித்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. வெள்ளை துணி வெள்ளை துணி எடுத்திங்கன்னா மஞ்சள் முக்கிக்கோங்க. மஞ்சள் ஒரு கிண்ணத்தில் நல்லா கொ கலக்கி விட்டு அதில் முக்கி இந்த எலுமிச்சங்கனியை வாசப்படியில் கட்டுங்க. கட்டி அதுக்கு ஒரு பொட்டு வச்சு நீங்கள் அம்மாவாக நினச்சி சாம்பிராணி புகை கொடுங்க. அப்படி அந்த பழம் இப்போ இந்த வாரம் எந்த தே எந்த அன்னையில் கட்டுறீங்களோ அந்த அன்னைக்கு மறுவாரம் பாருங்கள். அந்த பழம் நல்லா இருந்து அப்படின்னா உங்களுக்கு வீட்டை சுற்றி பிரச்சனை இல்லைங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அப்படி பழம் அழுகி இருந்தது அப்படின்னா அந்த காலுக்கு உண்டான பிரச்சனை வீட்டை சுற்றி இருக்குது, நம்ம அம்மாவை தான் நம்பணும் அப்படின்னு அம்மாவை நினச்சி நீங்கள் ஒரு ஏழு வாரம் அதே மாதிரி பழம் வச்சு இந்த மாதிரி எடுங்கம்மா, கண்டிப்பாக அவருக்கு நல்லா போகுங்க. அதுக்கு நானும் வேண்டி இந்த வாராகி அம்மங்கிட்ட மாசாணி அம்மங்கிட்ட கும்பிட்றேங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு மாசாணியம்மன் கோயிலுக்கு போங்க. நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருந்தாலும் கோயில் மாசாணியம்மன் கோயிலுக்கு போங்க. அதே குண்டத்துக்கு இங்கே கோயம்புத்தூர் மாசாணியம்மன் கோயிலுக்கு வந்து நீங்கள் கலந்துக்கங்க. நான் வரேன்னு சொல்லி காணிக்கை மட்டும் கட்டுங்க, அம்மா பார்த்துக்குவா. எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவருக்கு ரெடி ஆயிரும்னு நீங்களும் நம்புங்க.
நல்லா இருக்குங்க. எந்த சங்கட்டமும் இல்லாமல், மன சங்கட்டமும் இல்லாமல் கும்பிடணும். நம்ம கும்பிட்டு தான் ஆகணும். எத்தனை வேலை கிடந்தாலும் அத்தனை வே அந்த வேலையை தூக்கி எறிஞ்சிட்டு நான் அம்மாவை கும்பிடணும்னு கும்பிடுங்க. கும்பிட முடியுங்க உங்களால். எனக்கு நம்பிக்கை இருக்குது. வர்ற அமாவாசையும் மிஸ் பண்ணாமல் மாசாணியம்மன் கோயிலுக்கு ஒரு கார் பிடிச்சினாலும் அவரை கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லா ஆகும். நான் பேசின வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் கஷ்டம் இருந்தாலும் யாரோ ஒருத்தர் ஒருத்தர் நல்லா இருக்கட்டுன்னு கும்பிட்றதுனால நமக்கு எந்த கஷ்டமும் வந்துடாதுங்கம்மா. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வணக்கம்.